Vidiyal இணையதளத்தின் மற்றொரு நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்று நாங்கள் பேச உள்ள விடயம்தான் இந்த பிரமிட், இலங்கையில் தடை செய்யப்பட்டிருக்கின்ற பிரமிட் திட்டம் என்றால் என்ன, அது எவ்வாறு முன்னெடுக்கப்பட பேச இருக்கின்றோம். அதாவது இலங்கை மத்திய வங்கி இந்த வாரத்தினை பிரமிட் ஒழிப்பு வாரமாக, எதிர்ப்பு வாரமாக பிரகடனப்படுத்துகிறார்கள். அது தொடர்பாக இலங்கை மத்திய வங்கியின் நிதியியல் வாடிக்கையாளர் தொடர்புகள் திணைக்களத்தின் மூத்த உதவி பணிப்பாளராகின்ற டி ஜெயரூபி அவர்களை நாங்கள் சந்திக்கின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
இந்த தடை செய்யப்பட்ட பிரமிட் திட்டம் என்றால் என்ன, அதன் பண்புகள் எவை, இந்த பிரமிட் திட்டத்திலிருந்து எப்படி ஏனைய திட்டங்கள் வேறுபடும் என்பது தொடர்பாக ஒரு தெளிவொன்றினை எங்களுடைய நேயர்களுக்கு வழங்க முடியுமா?
ஆம், பிரமிட் திட்டம் ஒன்றினை எவ்வாறு மக்கள் இனங்காண்பது என்று பற்றி பார்ப்போமானால், ஒரு திட்டத்தில் சேர்வதற்கு பணத்தினை அல்லது பணப்பெறுமதியினை செலுத்த வேண்டியுள்ளதுடன் அந்த திட்டத்தில் ஏற்கனவே உள்ள உறுப்பினர்கள் புதிய உறுப்பினர்களை இணைப்பதன் மூலம் அவர்களது வருமானம் அல்லது கொடுப்பனவு அதிகரிக்குமானால் அது அடிப்படையில் ஒரு பிரமிட் திட்டம் என இனங்காணப்படலாம். எனவே இந்த பிரமிட் திட்டத்திற்கும் ஏனைய திட்டங்களையும் நாங்கள் எவ்வாறு வேறுபடுத்தி பார்ப்பது என்று சொன்னால், பிரதானமாக இந்த வருமானம் ஈட்டும் முறை, அதாவது ஒரு பொருட்களை அந்த நுகர்வோருக்கு கொண்டு செல்வதில் பல படிமுறைகள் காணப்படுகின்றன. உதாரணமாக முகவர்கள் ஊடாக, மொத்த வியாபாரிகள், சில்லறை வியாபாரிகளூடாக கடைசியாக நுகர்வோருக்கு சென்றடைகின்றது. ஆனால் அந்த பல படிமுறைகளை தாண்டி செல்கின்ற போதிலும் அந்த நுகர்வோர் அந்த பொருளை வாங்குவதன் மூலம் ஏற்கனவே மேல்தட்டில் உள்ள, அதாவது மொத்த வியாபாரியா இருக்கலாம், உற்பத்தியாளர்களாக இருக்கலாம், அவர்களுக்கு வருமானம் கூடாது. ஆக அந்த பொருளை உற்பத்தி செய்வதன் மூலம் ஒரு லாபம் மட்டும்தான் கிடைக்கும். ஆனால் இந்த பிரமிட் திட்டத்தை பார்த்தோம்னு சொன்னால், ஏற்கனவே உள்ள உறுப்பினர்களின் வருமானம் புதிய உறுப்பினர்களை சேர்ப்பதன் மூலம், அதாவது புதிய உறுப்பினர்களுக்கு ஒரு பொருளை விற்பதன் மூலம் அதிகரிக்கப்படும். ஆனால் அது பிரமிட் திட்டம் என சொல்லப்படுகின்றது. ஆனால் இந்த பிரமிட் திட்டம் இலங்கையில் பார்த்தோம் என்று சொன்னால் அது ஒரு தடை செய்யப்பட்ட திட்டம் என்று மத்திய வங்கி அறிவித்திருக்கின்றது. ஆனாலும் இந்த பிரமிட் திட்டத்தை நடாத்துகின்ற நிறுவனங்கள் தங்களை, அதாவது தாங்கள் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் செய்கின்றோம் என்ற போர்வையில் மக்களை பிழையாக வழிநடத்தி அந்த திட்டத்தில் மக்களை ஈடுபடுத்தி பெரும் நட்டத்தை ஏற்படுத்துகிறார்கள். அது ஆகவே பொதுமக்கள் இந்த பிரமிட் திட்டத்தின் அதாவது பாதகத்தன்மை அல்லது தீமையை நன்குணர்ந்து அந்த திட்டத்தில் முதலீடு செய்யாமல் இருக்கணும் என்று மத்திய வங்கி கேட்டுக்கொள்கின்றது.
அதாவது இந்த இலங்கை மத்திய வங்கி இந்த வாரத்தை பிரமிட் தேசிய எதிர்ப்பு வாரமாக பிரகடனப்படுத்தியுள்ளது. அதன் நோக்கம் என்ன? அந்த நோக்கத்தினூடாக இந்த வாரத்தினூடாக எவ்வாறான நிகழ்ச்சி திட்டங்களை முன்னெடுத்து வருகிறது?
ஆம், மத்திய வங்கியானது கடந்த பல வருடங்களைப் போலவே தொடர்ச்சியாக விழிப்புணர்வு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. அந்த வகையில் இந்த வருடம் ஒரு வார கால பகுதியினை பிரமிட் எதிர்ப்பு தேசிய விழிப்புணர்வு வாரமாக அறிமுகப்படுத்தியுள்ளது. அதன் நோக்கம் ஒரே கால பகுதியில் பரந்தளவிலான மக்களை இந்த விழிப்புணர்வு சென்றடைய வேண்டும் என்ற நோக்கிலும், இந்த பிரமிட் திட்டத்தை கட்டுப்படுத்தும் நோக்கிலும் நாங்கள் இந்த வாரத்தை பிரகடனப்படுத்தியுள்ளோம். அதாவது பெருங்கவலையின் உச்சகட்டம் சூழ்ச்சியான பிரமிட் திட்டம் என்ற துணைப்பொருளின் கீழ் இந்த வாரம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. ஆகவே கடந்த திங்கட்கிழமையிலிருந்து இன்று வரை தொடர்ச்சியான நிகழ்ச்சி திட்டங்கள் நாடளாவிய ரீதியில் நடத்தப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் அதாவது நான் ஏற்கனவே கூறப்பட்ட மாதிரி இந்த நிகழ்ச்சி திட்டம் வந்து பரந்தளவிலான மக்களை சென்றடையுள்ளது. உதாரணமாக கூறப்போனால் மாணவர்கள், ஆசிரியர்கள், ஏனைய பாடசாலை சமூகம், அரச உத்தியோகத்தர்கள், பொதுமக்கள், போலீஸ் உத்தியோகத்தர்கள் போன்ற பல்வேறு வகையான சமூகத்தினரை இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி சென்றடைகிறது. அதற்காக மத்திய வங்கி பல நிகழ்ச்சி திட்டங்களை மேற்கொண்டுள்ளது. உதாரணமாக கூறப்போனால் நேரடியான செயலமர்வுகள், வானொலி தொலைக்காட்சி மூலமான நிகழ்ச்சிகள், இந்த சமூக ஊடகங்கள் மூலமான நிகழ்ச்சிகள் அல்லது நேர்காணல்கள் மற்றும் செய்தி குறிப்பு வாசகங்கள், முக்கியமாக பத்திரிகை விளம்பரங்கள் மூலம் நாங்கள் இந்த விழிப்புணர்வு திட்டத்தை பரந்தளவில் நடத்தி வருகின்றோம்.
இந்த பிரமிட் திட்டங்கள் தடை செய்யப்பட்ட திட்டமாக ஏன் கருதப்படுகின்றது?
ஆம், இலங்கையில் எடுப்போமானால் 1988ஆம் ஆண்டு வங்கி தொழிற்சட்டத்தின் 83ஆம் பிரிவு இ அமைவாக இந்த பிரமிட் திட்டம் தடை செய்யப்பட்டுள்ளது. ஏன் தடை செய்யப்பட்டுள்ளது என்று பார்ப்போமானால், இந்த பிரமிட் திட்டம் மக்களுக்கு பாரிய அளவிலான பாதகங்களை ஏற்படுத்துகின்றது. அதாவது சமூக பாதிப்புகள் மற்றும் கடைசியிலே அது பொருளாதார பாதிப்புகளையும் ஏற்படுத்துகின்றது. எப்படி என்று பார்ப்போமானால், அதாவது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இந்த பிரமிட் திட்டத்தில் ஈடுபட்டு பாதிக்கப்பட்ட மக்கள் கன பேர் இருக்கிறீங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது யார் எங்களை இந்த பிரமிட் திட்டத்தில் கொண்டு சேர்க்கிறார்கள் என்று பார்த்தால் எங்களுக்கு நன்கறிந்தவர்கள், ரைட்? அப்ப எங்களுக்கு நன்கு எங்களுக்கு பரிச்சயமான நண்பர்கள் அல்லது உறவினர்கள், முகம் தெரிஞ்ச எங்களோட நன்றா பழகினவர்கள், நாங்கள் கஷ்டப்படுகின்ற நிலைமையை பார்த்து அல்லது எங்கள்கிட்ட காசு இருக்கு என்று அறிந்தோ என்னமோ தெரியவில்லை, எங்களை வந்து அந்த மக்களை வந்து மூளை செலவை செய்கிறார்கள். என்ன, குறுகிய கால பகுதியில இவ்வளவு பெரிய லாபம் கிடைக்கும், நீங்கள் வங்கியில வைப்பிலிடுறதை விட இந்த தொழிலில் முதலீடு செய்தீர்கள் என்றால் ஒரு 3 மாத கால பகுதியில அதி சொகுசான கார், பேலஸான ஒரு வீடு கட்டலாம் என்ற ஏமாற்று வித்தைகளை அவர்கள் முன்வைக்கிறார்கள் மக்களுக்கு. ஆகவே இந்த மக்கள், அதாவது ஏற்கனவே ஒரு ஆள் கஷ்டப்பட்ட நிலையில இருக்குதுன்னு சொன்னால் அந்த ஆளுக்கு ஒரு விடிவு வந்து காசு வேணும். என்ன காசு வந்தால் தான் அந்த குடும்பமும் செழிப்பா இருக்கும். ஸோ அது அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி, அதாவது உங்களுடைய இயலாமையை பயன்படுத்தி இந்த பிரமிட் திட்ட சூழ்ச்சிக்காரர்கள் உங்களை அணுகி இந்த திட்டத்தில் இணைய வைக்கிறார்கள். ஆனால் கடைசியில் என்ன நடக்கும் என்று பார்த்தால், அதாவது இந்த திட்டத்தின் முகவரியே இல்லாம போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அப்படியான சந்தர்ப்பத்தில் மக்கள் தாங்கள் இட்ட முதலை கூட திருப்பி எடுக்க முடியாத ஒரு நிலைக்குள் தள்ளப்படுகிறார்கள். ரைட். அதோட இப்ப ஒரு நபர் அந்த திட்டத்தில் இணைந்து இன்னும் 5 பேரை இணைத்து இருப்பாரா இருந்தால் இந்த அவருக்கு கீழே இணையப்பட்ட ஆட்கள் இந்த நடுவில் உள்ள நபரை கட்டாயமாக ஏசுவார்கள், என்ன திட்டுவார்கள். ஆகவே அந்த மன உளைச்சலை மக்கள் எதிர்நோக்க வேண்டி வரும். மற்றது, எங்களை நம்பி யாரோ ஏமாத்தி விட்டார்கள் என்ற ஒரு ஏமாற்றம் வாழ்க்கையில அவர்களுக்கு தாங்க முடியாத ஒன்றாக இருக்கும். ஆகவே இறுதி கட்டமாக அவர்கள் சில விரக்தி அடைந்து சில மோசமான முடிவுகளை எடுக்கக்கூட நேரிடுது. ஆகவே இது இந்த நிதி பாதுகாப்புடன் நிதி பாதிப்புடன் மட்டுமல்லாது பல சமூக பாதிப்புகளையும் இந்த பிரமிட் திட்டம் ஏற்படுத்துகின்றது. எனவேதான் மத்திய வங்கி தொடர்ந்தும் சொல்லிக்கொண்டு வருகிறது, இது தடை செய்யப்பட்ட திட்டம், எனவே மக்களே நீங்கள் அந்த திட்டத்தில் இணைய வேண்டாம் என்று எனது முனைப்பான விழிப்புணர்வு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது.
பிரமிட் திட்டங்களை கட்டுப்படுத்த அல்லது அத்திட்டங்களிலிருந்து மக்களை பாதுகாக்க இலங்கை மத்திய வங்கி எவ்வாறான திட்டங்களை எவ்வாறு வகிபாகம் மேற்கொள்கிறது?
ஆம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மத்திய வங்கியின் முக்கியமான வகிபாவம் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துதல். அதாவது மத்திய வங்கியின் பிரமிட் திட்டத்தை கட்டுப்படுத்துவது தொடர்பில் என்ன செய்தென்று பார்ப்போமானால், பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதுடன் ஒரு பிரமிட் தொடர்பில் முறைப்பாடு ஒன்று மத்திய வங்கிக்கு கிடைக்கும் பட்சத்தில் மத்திய வங்கி அதை ஆரம்ப கட்டமாக விசாரிக்கும். அதை நாங்கள் பூர்வாங்க விசாரணை செய்தல் என்று அழைக்கின்றோம். ஆகவே மத்திய வங்கி அதை விசாரித்து அது என்ன எத்தகைய தன்மையுடைய திட்டம் என்று அடிப்படையில விசாரிக்குது. அந்த கிடைத்த முறைப்பாட்டின் மூலம் விசாரித்து அது பிரமிட் பண்புகளை உடையது என இனங்காணப்பட்டால் பொதுமக்களுக்கு அந்த நிறுவனங்களின் பட்டியலை வெளியிடுகிறது. நாங்கள் ஏற்கனவே கடந்த மார்ச் மாதம் 22 நிறுவனங்களை தடை செய்யப்பட்ட பிரமிட் திட்டங்களை நடாத்தும் நிறுவனங்கள் என அறிவித்துள்ளோம். ஆகவே அந்த வகையில் நாங்கள் முதலில் இந்த நிறுவனங்களை பொதுமக்களுக்கு அறிவிக்கின்றோம். ஏன் இனிமேலும் அந்த நிறுவனங்களில் நீங்கள் தொடர்ந்து கொடுக்கல் வாங்கல்களை மேற்கொள்ள வேண்டாம் என்ற அறிவுறுத்தலை வழங்குவதற்காக. அதன் பிற்பாடு மத்திய வங்கி குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் இந்த கம்பெனிகளுடைய அதாவது விடயங்களை பாரம் கொடுக்குது. அது குற்றப்புலனாய்வு திணைக்களம் பொலிஸ் மா அதிபர் திணைக்களத்துடன் இணைந்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு அந்த மேலதிக விசாரணைகளிலும் மத்திய வங்கி உதவி செய்கிறது. அவர்களுக்கு மத்திய வங்கியின் ஊழியர்கள் அந்த விசாரணைக்கு உதவி செய்கிறார்கள். ஆகவே அதன் பிற்பாடு குற்றப்புலனாய்வு திணைக்களமும் பொலிஸ் மா அதிபர் திணைக்களமும் சேர்ந்துதான் சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக வழக்கு பதிவு செய்கிறார்கள். ஆகவே இங்கே மத்திய வங்கி நேரடியாக வழக்கு தொடர முடியாது இலங்கையின் சட்ட கட்டமைப்பின்படி. அதனால் தான் நாங்கள் இயன்றளவு மக்களை சொல்லிக் கொண்டு வாரோம். அதாவது இந்த சூழ்ச்சிகரமான திட்டத்தில் நீங்களும் மாட்டிக்கொள்ள வேண்டாம், சிக்கிக்கொள்ள வேண்டாம் என்று தொடர்ச்சியாக கேட்டு வருகின்றது.
இறுதியாக இந்த பிரமிட் போன்ற தடை செய்யப்பட்ட திட்ட நடவடிக்கை மேற்கொள்பவருக்கு எவ்வாறான தண்டனைகள் இலங்கையில வழங்கப்படுது கொஞ்சம் கூற முடியுமா?
ஆம், நான் ஏற்கனவே சொன்னதன்படி இலங்கையில் வங்கி தொழில் சட்டம் 1988ஆம் ஆண்டு 83ஆம் பிரிவு இ பிரிவின்படி இந்த பிரமிட் திட்டங்கள் தடை செய்யப்பட்ட திட்டங்களாக கருதப்படுகின்றது. அந்த பிரிவின் அடிப்படையில் ஒரு நபருக்கு கிடைக்கக்கூடிய தண்டனையை பார்ப்போமான்னு சொன்னால், அதாவது பிரமிட் திட்டத்தில் தெரிந்தும் ஈடுபடலாம். இது பிரமிட் திட்டத்தின் தன்மை என்று தெரிந்தும் நான் அதிக லாபத்தை எதிர்பார்த்து அல்லது பேராசை கருதி ஈடுபடலாம். அல்லது இது பிரமிட் திட்டம் என்று அறியாமலும் சில மக்கள் அதில் மாட்டிக்கொண்டிருக்கலாம். ஆகவே இந்த பிரமிட் திட்டத்தில் ஈடுபட்டாலோ, அதை ஆரம்பித்தாலோ, அல்லது அதை விளம்பரப்படுத்தினாலோ, அதை ஊக்குவித்தாலோ, அல்லது அதுக்கு நிதியீட்டல் செய்தாலோ அனைத்து நடவடிக்கைகளுக்கும் இந்த சட்டத்தின் கீழ் தண்டனை வழங்கப்படும். ஆக முதலாவதாக நாங்கள் ஒரு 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 பொதுமகன் இது பிரமிட் திட்டம் தான் என அறியாமல் தவறுதலாக அதில் சிக்கிக் கொண்டிருப்பாராக இருந்தால் அவருக்குரிய தண்டனை ரூபா 10 லட்சம் ரூபா பணப்பெறுமதியான தண்ட பணமும் 3 வருடங்களுக்கு மேற்படாத சிறை தண்டனையும் வழங்கப்படும் அல்லது இந்த 2 தண்டனைகளும் வழங்கப்படலாம். அதற்கு அப்பால் இது பிரமிட் திட்டம்தான் என்று தெரிந்து ஒரு நபரை என்ன அதில் மாட்டிவிட்டிருந்தால் என்று நிரூபிக்கப்படும் பட்சத்தில் அவர்களுக்கு கொஞ்சம் அதிகபட்ச தண்டனையாக வழங்கப்படும். எவ்வாறு என்று பார்ப்போமான்னு சொன்னால், அதாவது 3 வருடம் தொடக்கம் 5 வருடம் வரையிலான கடூழிய சிறை தண்டனை அல்லது 20 லட்சத்துக்கு மேற்படாத வரையிலான பணத்தொகை தண்ட பணமாக அறவிடும், அல்லது அந்த நபர் தனது நடவடிக்கைகள் மூலம் பங்கேற்பாளர்களிடமிருந்து பெற்றுக்கொண்ட பணத்தொகையின் 2 மடங்கு, இதில் எது கூடியதோ அது தண்டனையாக அளிக்கப்படும். ஆகவே உங்களுக்கு இதில் தெரிஞ்சிருக்கும், அதாவது தெரிந்தோ தெரியாமலோ ஈடுபட்டால், பிரமிட் திட்டத்தில் ஈடுபட்டால், அதனுடன் சம்பந்தப்பட்டால் இத்தகைய ஒரு ஆபத்தான தண்டனையை இந்த நாட்டில் எதிர்நோக்க நேரிடும் என்று மத்திய வங்கி வலியுறுத்தி கூற விரும்புகின்றது. எனவே மக்களே, நீங்கள் இந்த சிக்கலான சூழ்ச்சிகரமான நிகழ்ச்சி திட்டங்களில் உங்களோட கஷ்டப்பட்டு உழைத்த பணத்தை நீங்கள் முதலீடு செய்ய வேணாம் என்ற மத்திய வங்கி திரும்ப திரும்ப கேட்டுக்கொள்கின்றது. ஒரு குடும்பத்தில் நிதியியல் சுபீட்சத்தை அடைய வேணுமெனில் அது குறுகிய காலத்தில் நாங்கள் அடைய முடியாது என்று நீங்கள் அதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆக விளங்கிக் கொண்டு நீண்ட காலத்தில் உங்களுக்கு வருமானத்தை தரக்கூடிய நிலையானதும் நிம்மதியுமான முதலீட்டு திட்டங்களை நோக்கி நீங்கள் உங்களது பணத்தை முதலீடு செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
அதாவது நீங்கள் கூறுவது போன்று பார்த்தால் பிரமிட் திட்டத்தில் முதலீடு செய்பவருக்கும் தண்டனை நிச்சயமாக கிடைக்கும் என்பது என்று. அந்த அடிப்படையில் பிரமிட் இலங்கையில் தடை செய்யப்பட்ட பிரமிட் வியாபாரத்தில் எந்த ஒரு மக்களும் ஈடுபடக்கூடாது என்பதை இந்த நிகழ்ச்சி மூலமாக நாங்கள் தெரிவித்துக் கொண்டு, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை எங்களுடைய நேரமும் பல தகவலை பகிர்ந்து வந்த மத்திய வங்கியின் மூத்த உதவி பிரதிப்பணிப்பாளராக இருக்கின்ற டி. ஜெயரூபி அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
நன்றி.